நீங்க இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணி அண்ணிய திட்டி அண்ணிய சத்தம் போட்டு அண்ணிய அடிக்க போய் எல்லாம் பண்ணீங்கன்னா வெளியே தான் அனுப்புவாங்க, அப்புறம் ஜெயிலுக்கு தான் போகணும்.
சரி மேடம், இனிமேல் தெரியாமல் பண்ணிட்டேன் மேடம், தெரியாமல் பண்ணிட்டேன் மேடம், இனிமேல் பண்ண மாட்டேன் மேடம்.
இவருக்கு என்னெல்லாம் மாத்திரையெல்லாம் திருப்பி பார்க்கணுமா?
இது நோட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்கு. ஆனால் ஒன்று சொல்லுவான், என் மண்டையில் ஓடுது ஓடுது ஓடுதுன்னுவான். நான் டாக்டர்கிட்ட போய் சொல்ல தான் செய்கிறேன், அவங்க மாத்திரை தான் கொடுக்குறாங்க மேடம்.
அந்த மாத்திரையினால தான் அவர் இவ்வளோ டிஸ்டர்ப்டாக இருக்கார். அதோட சைடு எஃபெக்ட்ஸ் தான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு.
மேடம் பின்னாடி என்னை கள்ளத்துக்கு அடிச்சிட்டாங்க மேடம். யாரோ வழியில் துடிச்சு கிடந்தேன் மேடம். அப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கட்டு போட்டு மண்டையை ஆறிச்சு மேடம், ஆறிச்சு மேடம்.
எப்போங்க தெரியல எனக்கு, தெரியல.
ஒருத்தர் லோகேஷ்னு ஒரு பையன் மேடம் எங்கள் தெருவில், அப்படி ஆச்சு மேடம்.
அதெல்லாம் இல்லைம்மா
போய் சொல்கிறாங்க மேடம். இல்லை மேடம், அப்படி ஆச்சு, அப்படி ஆச்சு மேடம்.
அப்படிலாம் ஆயிடுச்சுன்னா.
அது இருந்தால் அப்படி ஆச்சு மேடம்.
அப்படின்னா எனக்கே தெரியாம எப்படி இவனை கண்ணுங்க கண்ணும் நமையுமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இவனை. இவன் எங்கே போகிறான் வாரான் எல்லாமே எனக்கே தெரியாம இவனை யார் அடிச்சிருவா?
வழியில் அந்த மாதிரி அடிச்சிட்டாங்க மேடம். போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு நான் இந்த மாதிரி கேட்குறானுங்க மேடம்.
ஒரு வாட்டி இவன் போய் காசு கேட்டிருக்கான் எல்லாருக்கிட்டையும், உடம்புல தான் அடிச்சு விட்டாங்க, தலையிலலாம் அடிக்கல, உடம்புல தான் அடிச்சு விட்டாங்க.
போட்டு காசெல்லாம் கேட்க மாட்டேன் மேடம், காசெல்லாம் மேடம் காசெல்லாம் கேட்க மாட்டேன் மேடம் நான்.